காஞ்சி நகர் வந்து பாருங்கள், காஞ்சி நகர் வந்து பாருங்கள், அங்கே காமகோடி பீடம் கண்டு உள்ள மகிழுங்கள். காஞ்சி நகர் வந்து பாருங்கள், அங்கே காமகோடி பீடம் கண்டு உள்ள மகிழுங்கள். காஞ்சி மகான் சித்தி பெற்ற புண்ணிய பூமியாம், காஞ்சி மகான் சித்தி பெற்ற புண்ணிய பூமியாம். நம் கால் தடம் பதியும் போதே துன்பம் அகலுமாம். காஞ்சி மகான் சித்தி பெற்ற புண்ணிய பூமியாம். நம் கால் தடம் பதியும் போதே துன்பம் அகலுமாம். காஞ்சி நகர் வந்து பாருங்கள், அங்கே காமகோடி பீடம் கண்டு உள்ள மகிழுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பலம் படைத்த கோடி சேனை சுகமிருந்துமே, பலம் படைத்த கோடி சேனை சுகமிருந்துமே, தர்மமில்லா வாழ்வு என்றும் நிலைப்பதில்லையே. பலம் படைத்த கோடி சேனை சுகமிருந்துமே, தர்மமில்லா வாழ்வு என்றும் நிலைப்பதில்லையே. பக்தி என்னும் அன்பு நிறைந்த நெஞ்சம் போதுமே, பக்தி என்னும் அன்பு நிறைந்த நெஞ்சம் போதுமே. ஐயன் நாமம் சொல்லி என்றும் மகிழ்ந்திருப்போமே, ஐயன் நாமம் சொல்லி என்றும் மகிழ்ந்திருப்போமே. காஞ்சி நகர் வந்து பாருங்கள், அங்கே காமகோடி பீடம் கண்டு உள்ள மகிழுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. கோடி வேள்வி செய்தும் கூட கிட்டவில்லையே, கோடி வேள்வி செய்து கூட கிட்டவில்லையே. ஐயன் காட்சி பெற துளசி தீர்த்தம் ஒன்று போதுமே. கோடி வேள்வி செய்தும் கூட கிட்டவில்லையே, ஐயன் காட்சி பெற துளசி தீர்த்தம் ஒன்று போதுமே. ஆத்ம தியானம் செய்தனர் தியாகராஜரும், ஆத்ம தியானம் செய்தனர் தியாகராஜரும், மனமுருகும் பக்தி நாமும் செய்ய வேண்டினரே. ஆத்ம தியானம் செய்தனர் தியாகராஜரும், மனமுருகும் பக்தி நாமும் செய்ய வேண்டினரே. காஞ்சி நகர் வந்து பாருங்கள், அங்கே காமகோடி பீடம் கண்டு உள்ள மகிழுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, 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 ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.